ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து பழைய சாதம் தாளிக்கிற ரெசிபி தான். ஆக்சுவலாக சாதம் கொஞ்சம் மிஞ்சிடுச்சு, இன்றைக்கி தாளிக்க போகிறேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பழைய சாதத்தில் வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும், அதை நான் கையாலே உதுத்து விட்டுக்கிறேன். இப்படி உதுத்து விட்டுட்டு இதை ஃபஸ்ட்டு தண்ணியை ட்ரைன் பண்ணி வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு வடித்தட்டில் நான் தண்ணியை வந்து ட்ரைன் பண்ணி வச்சுக்கிறேன். கடாய் ஒன்று அடுப்பில் வச்சு தேவையானதுக்கு எண்ணெய் சேர்த்திட்டு, எண்ணெய் ஹீட் ஆனாலும் கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் கொஞ்சம் கடலப்பருப்பும் சேர்த்து இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு இந்த கலரில் மாறி வந்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். நான் ஒரு பெரிய வெங்காயம் இன்றைக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கிறேன். இது கூடவே வந்து 2 பச்சை மிளகாவை ரெண்டு ரெண்டாக கீற்று போட்டு நறுக்கி வச்சுருக்கேன், ஸோ அதையும் சேர்த்திக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை இது மாதிரி சேர்த்திட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். ஆக்சுவலாக இந்த மாதிரி தாளித்து கொடுக்கும்போது என் குழந்தைங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் நான் வந்து உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். சில பேர் வந்து இந்த பழைய சாதத்தில் வந்து வடகம் போடுவாங்க, சில பேர் வந்து ஐஸ் பிரியாணின்னு சொல்லுவாங்க இல்லையா, தயிர் ஊற்றி வெங்காயம் பச்சை மிளகாலாம் வச்சு சாப்பிடுவாங்க, அதுவும் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பட் இப்படி தாளித்து கொடுக்கும்போது சூடாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்குங்க. இப்போ வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேன். இதை சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். எங்கள் வீட்டில எல்லாம் பழைய சாதம் மிஞ்சிச்சுன்னா இந்த மாதிரி மெத்தட்லையும் தாளிப்போம். இன்னொரு மெத்தடு இருக்கும், இன்னொரு நாள் நான் உங்களுக்கு அந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி தாளித்து வச்சிட்டோம்னா என் குழந்தைகளுக்கு சூடாக இட்லி தோசை கொடுத்தா கூட எங்களுக்கு இந்த சாதத்தை வைங்க அப்படின்னு சொல்லி கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபி தான். இப்போ நல்லா வதங்கின பிறகு தண்ணி வடிச்சிட்டு வச்சேன் இல்லையா ரைஸு, அதை வந்து இப்போ சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு இப்போ இதை வந்து நல்லா கிளறி விட போகிறோம். இந்த மாதிரி லைட்டாக கிளறின பிறகு ஒரு அரை டீஸ்பூன் வந்து நான் தூள் உப்பு சேர்த்திக்கிறேன். ஆல்ரெடி வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் சேர்த்திருக்கோம். ஸோ நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு மூடியை போட்டு ஒரு 3 மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 3 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு நான் லைட்டாக மறுபடியும் கிளறி விட்டுட்டு மூடியை போட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் வச்சு எடுக்க போகிறேங்க. இப்போ மூடியை போட்டு 2 நிமிஷம் கழித்து நான் எடுக்கிறேன். நம்ம பழைய சாதம் தாளித்த ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத மறந்துடாமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.